எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஐயன் சாஸ்தா இந்த புவியில் வந்து அவதரித்த வரலாறு பற்றி பார்க்கலாம். நம்ம ஹிந்துஸ்கே முக்கால்வாசி பேர்த்துக்கு இந்த நம்ம சாமிங்களோட வரலாறு பற்றி தெரியலை. அதனால தான் நாங்கள் வந்து புது முன்னெடுப்பாக நம்ம சாமிங்களோட வரலாறை கதை வடிவாக சொல்லலாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருப்பது தான் வரலாறு அறிவோம். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அசுரர்கள் வந்து சிவனை பார்த்து கேட்குறாங்க, அந்த தேவர்கள் மட்டும் சாகாமல் சிரஞ்சீவியாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க, எங்களுக்கும் அந்த சாகாத வரம் வேணும்னு சொல்லிட்டு சிவனை பார்த்து முறையிட நேரம் சிவன் சொல்கிறாரு, அந்த தேவர்கள் எல்லாரும் தேவாமிர்தம் சாப்பிட்டவங்க, அதனால அவங்க சாவாத சிரஞ்சீவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீங்களும் தேவாமிர்தம் சாப்பிட்டுட்டா சாகாமல் வாழலாம்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்டோன்னா அந்த அசுரர்கள் எல்லாரும் சேர்ந்து சிவன்கிட்ட கேட்குறாங்க, அந்த தேவாமிர்தம் எங்கே கிடைக்கும், நாங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்கிறாரு, தேவாமிர்தம் வந்து பாற்கடலில் நீங்கள் அமிர்தம் கடைஞ்சாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த அசுரர்கள்லாம் சிவன்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் தனியாக போய் கடைஞ்சா கிடைக்குமான்னு சொல்லி. அதுக்கு சிவன் சொல்கிறாரு, நீங்கள் தனியாக போய் கடைஞ்சா ஒன்றும் கிடைக்காது, அந்த தேவர்களும் நீங்களும் சேர்ந்து திருப்பாற்கடலில் அமிர்தம் கடையணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அசுரர்கள் தேவர்களிடம் போய் முறையிட்டு ரெண்டு பேரும் அந்த திருப்பாற்கடலுக்கு வராங்க. அந்த பெரிய கடலை ஒரு பாத்திரமாக நினச்சிக்கிட்டு மகேந்திரகிரிங்கிறோடைய மலையை மத்தா எடுத்துக்கிறாங்க. வாசுகிங்கக்கூடிய ஒரு விஷம் கூடிய பாம்பை வந்து கயிறாக எடுத்துக்கிறாங்க. அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் இருந்த அமிர்தம் கிடை நேரத்தில் அந்த திருப்பாற்கடலில் வந்து அமிர்தம் பிறக்குது. அந்த அமிர்தம் பிறந்த உடனே அதை யார் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த அசுரர்கள் கைப்பற்றிக்கிறாங்க. அப்போ அந்த தேவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிவனை நோக்கி முறையிடுறாங்க. சிவன் வந்து கிருஷ்ணர், அதாவது கண்ணன் அவர்கிட்ட சொல்லி கண்ணன் வந்து இங்கே வாரார். எப்படி வாரார் அப்படின்னா ஒரு அழகான பெண் வடிவம் எடுத்து வாரார். அசுரர்கள் எல்லாரும் அந்த பெண்ணை பார்த்து மயங்கிறாங்க. அந்த பெண் பக்கத்தில் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் சண்டை போடுறீங்கன்னு கேட்க நேரம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் அமிர்தம் கடைஞ்சோம், அது யாருக்கு பங்கிடுவதில் சண்டை வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்ன நேரம் அந்த பெண் வடிவாக இருக்கக்கூடிய கண்ணன் வந்து சொல்கிறாரு, நீங்கள் அமிர்தத்தை என் கையில் கொடுங்க, நான் பங்கிட்டு தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவர்கள் ஒத்துக்கிட்டாலும் அந்த அசுரர்கள் கொடுக்க மனம் இல்லை. அந்தால அந்த கண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சொல்கிற நிபந்தனைகளுக்கு உட்பட்டா என்னைய கல்யாணம் முடிச்சுக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஒப்புக்கொண்ட அசுரர்களும் அமிர்தத்தை கண்ணன் கையில் கொடுக்குறாங்க. கண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் ஒரு கையை வந்து நீட்டியும் என்ன ஒரு கையை வந்து மடக்கியும் இருக்கணும், கண்ணை மூடி இருக்கணும், யார் லாஸ்ட்டு கண்ணை திறக்கிறாங்களோ அவங்க வந்து என்னைய திருமணம் முடிச்சுக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதை கேட்டோன்ன தேவர்கள் மற்றும் அசுரர்கள் வந்து வரிசையாக இருந்து எல்லாரும் கண்ணன் சொன்ன மாதிரி இருக்கிறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர், அதாவது கண்ணன் வந்து எல்லாத்தையும் பங்கிட்டு கொடுக்க நேரம், தேவர்கள் வரிசை முடிய நேரம் அமிர்தமும் தீர்ந்துருது. தேவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறத கண்டு அந்த அசுரர்கள் வந்து சண்டைடுறாங்க, அவங்கள அடித்து விரட்டுறாங்க. மறுபடியும் அந்த தேவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மாய கண்ணன் நோக்கி முறையிடுறாங்க. அப்போ கண்ணன் கோபம் கொண்டு அவர் கையில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய சக்கராயுதத்தை கொண்டு வீசுறாரு. அந்த சக்கராயுதம் வந்து இந்த உலகத்தையே அழிக்குது. உலகத்தில் உள்ள ஆண் வர்க்கம் எல்லாம் அழிக்குது. அப்போ வந்து ஒரு பெண்ணானவள் வந்து அந்த சக்கராயுதத்தை பார்த்து கண்ணனோட நாமத்தை உச்சரிக்க நேரத்தில் அந்த சக்கராயுதம் அவங்கள மட்டும் விட்டு விலகி போயிடுது. அப்போ வந்து அந்த கண்ணன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ என்ன நினச்சி முறையமிட்டியே, உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட கேட்குறாங்க. அந்த பெண் சொல்கிறாங்க, உங்கள் சக்கராயுதத்தினால அந்த ஆண் வர்க்கமே அழிஞ்சிருச்சு, என்னோட நாட்டை அரசாட்சி செய்ய எனக்கு ஒரு பாலகன் வேணும்னு சொல்லி சொன்னோன்னே அந்த மாய கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டாயிருச்சு, இப்போ நான் உங்களுக்கு ஒரு பாலகனுக்கு அருள் தந்தேன் அப்படின்னா அந்த பாலகன் வந்து நல்லாட்சி செய்ய மாட்டான், அவனோட ஆட்சி காலத்தில் மழைங்கிறது பெய்யாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பெண் சொல்கிறாங்க, நான் உங்களை நோக்கி தவம் இருக்க நேரம் மழைன்னு பார்த்தனா இல்லை வெயில்னு பார்த்தனா அப்படின்னு சொல்லி சொல்ல நேரத்தில் அந்த மாய கண்ணனும் ஒரு பாலகனுக்கு வரம் கொடுக்குறாங்க. அந்த பாலகன் வந்து பிறந்த நேரத்தில் அவங்களுக்கு வல்லரக்கன் அப்படின்னு சொல்லி பேர் சுட்டி ஆண்டுட்டு வராங்க. அந்த வல்லரக்கனுக்கு வந்து வயதாகுது. அந்த பெண்ணானவள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வல்லரக்கனோட தாயானவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நாட்டை வந்து வல்லரக்கனுக்கு வந்து முடிசூடுறாங்க. வல்லரக்கன் சிறிது காலத்துக்கு வந்து அந்த நாட்டை வந்து நல்லபடியாக ஆண்டு வரான். பின்பு நாட்டில் வந்து அவனோட நல்லாட்சி தவறிய காரணத்தினால பெரும் பஞ்சம் ஏற்படுது. பஞ்சம்னா பஞ்சம், அப்படி பஞ்சம் ஏற்படுது. அதாவது தாலியை கலத்தி கொடுத்தா கூட தவிடு கூட கிடைக்காதான். அந்த தவிடு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ இல்லை, மனுஷங்க சாப்பிட்றதுக்கு தான். அவ்வளோ பஞ்சம் பிடிக்குது. அதே போல் நாளி உருண்டை பஞ்சம், மரைக்கால் உருண்டை பஞ்சம். நாளி உருண்டை பஞ்சம் அப்படின்னா அந்த நாளி வந்து உருண்டுருச்சுன்னா அந்த நாளிக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம். அப்போ அங்கே உள்ள நெல் பயிர்கள் எதுவும் அளக்கிறதுக்கு அந்த நாளி தேவையில்லைன்னு அர்த்தம். அப்போ அங்கே நெல் பயிரே இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். அப்படி அந்த வல்லரக்கன் வந்து நல்லாட்சி தவறி ஆட்சி நடத்திட்டு வரான். அப்போ எல்லா மக்கள் மீதும் வரி போடுறான். ஆட்டு வளர்த்தா ஆட்டு வரி, மாட்டு வளர்த்தா மாட்டு வரி, கோழி வரி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நாட்டு மக்களுக்கு வரி போட நேரத்தில் அங்கே உள்ள சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, வல்லரக்கன் மேலே நம்ம படை தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அந்த சிற்றரசர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த வல்லரக்கன் மேலே படையெடுக்க நேரத்தில் அந்த சிற்றரசர்களோட படை அதிகமாக இருந்ததுனால வல்லரக்கன் வந்து புறமுதுகிட்டு ஓடுறாங்க. அதாவது முன்னோர் காலத்துலலாம் அந்த அரண்மனையில் எப்படி இருக்கும்னா, எதிராளியோட படை வந்து அதிகமாக இருந்து அப்படி இருந்துச்சுன்னா அந்த நாட்டோட அரசன் வந்து புறமுதுகிட்டு ஓடுறதுக்கு வந்து ஒரு பாதாள குகை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பாதாள குகை வழியாக வல்லரக்கன் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிறாரு. அப்போ அந்த வல்லரக்கன் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த நாட்டில் பெரியது நம்ம எது, இந்த உலகத்திலே பெரியது எதுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறாரு. அப்போ அந்த உலகத்திலே பெரியது எதுனா அந்த சிவனோட நாமத்தை சொல்லி வாழக்கூடிய சிவத்தொண்டன் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த சிவனை நோக்கி 12 ஆண்டுகளும் தவம் இருக்கிறாங்க. இதே சமயம் கைலாய மலையில் என்ன நடக்குதுன்னா, பார்வதி மற்றும் சிவன் வந்து பொழுதுபோக்குக்காக சொக்கட்டம் ஆடுறாங்க. எல்லா நாளும் வந்து சிவனை வெற்றி பெற்றுட்டு இருக்க நேரத்தில் ஒரு நாள் வந்து பார்வதி வந்து சிவனை வந்து தோல்வி பண்ணுறாங்க. அப்போ சிவன்கிட்ட கேட்குறாங்க, எதனால் நீங்கள் இன்னைக்கு தோல்வி அடைஞ்சீங்கன்னு சொல்லி கேட்கிற நேரத்தில் சிவன் சொல்கிறாரு, அந்த காட்டில் வந்து என்ன நோக்கி வல்லரக்கன்ங்கிற ஒரு ஆடவன் வந்து தவம் இருக்கிறாங்க. அந்த தவம் வந்து என்னைய வந்து இந்த ஆட்டத்தை ஆட முடியாமல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இவ்வளோ கடுந்தவம் இருக்கிறாங்களே, அவங்கள நம்ம அழைச்சி வரம் கொடுக்கலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ரெண்டு பேரும் போனால் இந்த சிவமயம் வந்து எப்படி ஆனது அப்படின்னா, ஒன்று இந்த கைலாயத்தில் வந்து சிவமயம் இருக்கணும், இல்லை சக்தி மயம் இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா அந்த கைலாயம் வந்து இருட்டடைஞ்சிரும். ஆகையால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் நந்தியம் பெருமாளை கூப்பிட்டு அந்த ஆடவனை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ நந்தி பெருமாள் சொல்கிறாரு, இதே கோலத்தோட போனால் எல்லாரும் என்னைய வந்து அதோ மாடு போகுது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போகிறதுக்குள்ளே நீங்கள் கொடுத்த கெடு முடிஞ்சிடும். ஆகையால் எனக்கு ஒரு வரம் கொடுங்க, நான் என்ன உருவத்தை என் மனசில் நினைக்கிறேனோ அதே உருவமாக மாறக்கூடிய வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே போல் சிவனை வந்து இந்த நந்தியம் பெருமாளுக்கு வரத்தை கொடுத்துட்றாரு. நந்தி வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து வல்லரக்கன் தவம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து வல்லரக்கனை அழைச்சிக்கிட்டு கைலாயம் வராங்க. கைலாயம் வர நேரத்தில் ஒவ்வொரு லோகங்களாக சுற்றி காமிச்சிட்டு வர்றாரு. இதான் தேவலோகம், வானவர் லோகம், யமலோகம் சொல்லி சுற்றி காமிச்சிட்டு வராங்க. அப்போ யமன் லோகத்தில் வந்து பாவம் செஞ்சவங்களுக்கான தண்டனை கொடுக்கப்படுது. அதையெல்லாம் பார்த்துட்டு சிவன்கிட்ட வர்றாங்க. சிவன்கிட்ட வந்து அந்த வல்லரக்கன் வந்து ஒரு வரம் கேட்குறாரு. என்னோட ஆள்காட்டி விரலை நான் யாருக்கு தலைக்கு நேராக நீட்டுறேனோ அவங்க தலை வெடிக்கணும்னு சொல்லி ஒரு வரம் கேட்குறாரு. சிவனும் வந்து நீ கேட்ட வரத்தால நீயே அழிவாங்கிற மாதிரி அந்த வரத்தையும் கொடுத்துட்றாரு. அந்த வரத்தை வாங்கிட்டு அந்த வல்லரக்கன் வந்து மறுபடியும் அவரோட நாட்டுக்கு திரும்பி வர நேரத்தில் நாரதர் வந்து கலகம் மூட்டலான்னு சொல்லி வராரு. பிரம்மனால நாரதருக்கு வந்து ஒரு சாபம் கிடைச்சிருக்கு. நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் மூட்டாட்டா நாரதரோட தலை வெடிச்சு நாரதர் வந்து செத்துருவாருங்க மாதிரி ஒரு சாபம் கிடைச்சிருக்குது. அதனால நாரதர் வந்து அந்த வல்லரக்கன்ட்ட சொல்றாரு, எப்பா நீ எங்க போயிட்டு வரேன்னு கேட்க நேரத்தில் அந்த வல்லரக்கன் சொல்றாரு, அந்த பேயாண்டிட்ட நான் வந்து வரம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த நாரதர் சொல்றாரு, அந்த பேயாண்டி வாய் மூலமா தானே சொன்னாரு, நீ அதை வந்து யார் மேலேயா சோதிச்சியான்னு கேட்க நேரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அது கள்ள வரமா இல்லை உண்மையான வரமான்னு சொல்லி உனக்கு எப்படி தெரியும்னு கேட்குற நேரத்தில் அந்த வல்லரக்கன் வந்து மனசுல ஒரு தீய எண்ணம் கொண்டு வரம் கொடுத்த சிவனாரையே நம்ம சோதிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கைலாயம் வராங்க. அங்கே சிவனை பார்த்து வல்லரக்கன் வர நேரத்தில் அங்கே உள்ள எல்லாரும் ஓடுறாங்க. வானவர்கள் தேவர்கள் எல்லாரும் அங்கேருந்து ஓடுறாங்க. சிவன் வந்து ஓடி வந்து நந்தவன சோலைங்கிற இடத்துல வந்து அமர்ந்துக்கிறார். அப்போ சிவன் மனசுல வந்து பயம் கொண்டு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை வர நேரத்தில் நம்மளுக்கு யார் கூட இருந்து உதவி செய்வா அப்படின்னா மாய கண்ணன் அவர் தான் உதவி செய்வார்னு சொல்லிட்டு எண்ணம் கொண்டு கண்ணனை நோக்கி முறையிடுறாங்க. இதே சமயம் கண்ணன் வந்து எப்படி எங்கே வாழ்ந்துட்டு வர்றாருன்னா, இந்த யசோதாக்கு மகனா வாழ்ந்துட்டு வர்றாரு. ஆயர்பாடிங்க ஊரில் வந்து யசோதைக்கு வளர்ப்பு மகனாக வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்போ வந்து கண்ணன் அவங்களோட தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஊரில் உள்ள எல்லார் வீட்லேயும் போய் வெண்ணெய், மோர், தயிர் அதெல்லாம் திருடுறாங்க. அப்படி திருட நேரத்தில் ஒரு நாள் வந்து அவர் கையும் களவுமா மாட்ட யசோதா பார்த்து சொல்கிறாங்க, அப்பா கண்ணா, நீ இங்கே இருந்தால் சீரழிஞ்சிருவ, அதனால நம்ம அப்பா பண்ண உன்னோட அப்பா பண்ண குலத்தொழில் நீ பண்ணணும். அவங்க அப்பா பண்ண குலத்தொழில் என்னன்னா ஆடு மாடு மேய்க்கிறது தான். அந்த வார்த்தையை கேட்டோன்னே கண்ணனும் அந்த ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு வனத்துக்கு வராரு. அப்போ சிவன் அவர் நோக்கி முறையிட நேரத்தில் கண்ணனோட காலில் விழுந்து சிவன் வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ கண்ணன் சொல்றாரு, இப்போ நான் எங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்கனோ அந்த வேலையை நீங்கள் பாருங்க, நான் அந்த அரக்கனை கொன்று வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிவன் சொல்றாரு, எனக்கு தான் ஆடு மாடு மேய்க்க தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கண்ணன் சொல்றாரு, இந்த ஆடு மாடுங்க அது பாட்டுக்கு மேயும், நீங்கள் வந்து இந்த சீங்குழல்ல ஒரு ராகம் வாசிச்சா, சீங்குழல் அப்படின்னா புல்லாங்குழல், அதில் ஒரு ராகம் வாசிச்சா அந்த ஆடு மாடுங்க வந்து தண்ணி குடிக்க போகும், ஒரு ராகம் வாசிச்சா ஆடு மாடுங்கள்லாம் வந்து உங்கள் பக்கமாக வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆடு மேய்க்கிறதுக்கான வித்தைகளை சொல்லி கொடுத்துட்டு அந்த கண்ணன் வந்து இங்கேருந்து புறப்படுறாரு. அப்போ அந்த வல்லரக்கன் வந்து சிவனுக்காண்டி அந்த நந்திவனத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
காத்துட்டு இருக்கிறாரு. அப்படி காத்துட்டு இருக்க சமயத்துல கண்ணன் வந்து எந்த மாதிரி போறாருன்னா, ஒரு 16 வயது படைத்த பெண்ணா போறாரு. ஏன்னா வல்லரக்கனை மயக்கணும் அப்படின்னா மூணே விஷயம்தான், மது மாது சூது. இந்த மூணால தான் ஒரு ஆடவன் மயங்குவான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு 16 வயதுடைய பெண் கோலம் எடுத்து கண்ணன் போறாரு. அந்த சமயம் வல்லரக்கன் வந்து அந்த காட்டுல சிவனை தேடிட்டு இருந்தவன் வந்து இந்த பெண்ணை பார்த்தோன்னே அதெல்லாம் மறந்து இந்த பெண்ணை நம்ம எப்படியாட்டும் திருமணம் செஞ்சு நம்ம அரண்மனைக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அப்போ இந்த பெண்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ இவ்வளோ அழகான பெண்ணா இருக்கே, எங்கே போறேன்னு சொல்லி கேட்க நேரம் அந்த மாய கண்ணன் வந்து மோகினி வடிவாக இருக்கக்கூடிய மாய கண்ணன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பேர் வந்து கிருஷ்ணவேணி, நான் கோனார் சமுதாயத்தை பிறந்த பொண்ணு, என்னோட கணவருக்கும் எனக்கும் சண்டை, அதனால தான் நான் ஆறு குளங்கள்ல விழுந்து சாவலாம்னு சொல்லி போறேன் அப்படின்னு சொன்னோன்னே வல்லரக்கன் சொல்றாரு, இவ்வளோ அழகான பெண் வந்து சாகக்கூடாது, நீ என்னோடு வா அரண்மனைக்கு, நான் உன்னை திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த மோகினி பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு தான் ஏற்கனவே திருமணம் முடிஞ்சிருச்சு, நான் என்னை எப்படி மறுபடியும் திருமணம் முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த வல்லரக்கனும் அந்த மோகினி பெண்ணோட மனசை மாத்திட்டு அரண்மனைக்கு கூட்டு போலான் இருக்காங்க. அப்போ அந்த மோகினி பெண் வந்து சொல்றாங்க, எனக்கு நீ சத்தியம் செஞ்சு கொடு, நான் வந்து உன்னோட அரண்மனைக்கு வரேன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி சத்தியம் செய்ய நேரத்தில் வந்து அந்த மோகினி பெண் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட ஆள்காட்டி விரலை எடுத்து உன் தலையை 3 முறை சுற்றி உன் கழுத்தை நீட்டி எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பெண் மேலே கொண்ட காதல்னால வாங்கின வரத்தையே மறந்துட்டாரு வல்லரக்கன். அதே போல் சத்தியம் செஞ்சு கொடுக்குற நேரத்தில் தலை வெடிச்சு அந்த பெருங்கடல்ல போய் விழுது. அப்போ அந்த வல்லரக்கனை வந்து வதம் செஞ்சுட்டு அந்த கிருஷ்ணன் வந்து எங்கே வர்றாருன்னா மறுபடியும் வந்து சிவன்கிட்ட மாறாரு. அப்போ சிவன் கேட்காரு, நீங்கள் எப்படி அந்த அரக்கனை வந்து கொன்னீங்கன்னு சொல்லி கேட்க நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பெண் வேடம் எட்டு கொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சிவன் சொல்கிறாரு, அந்த பெண் வேடத்தை எனக்கும் காமிங்க, நானும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி சொல்ல நேரத்தில் கண்ணன் வந்து மோகினி பெண்ணா வடிவெடுத்ததோட 10 மடங்கு அதிகமான அழகோட ஒரு பெண் வடிவம் எடுக்கிறாங்க. அதை பார்த்து சிவன் வந்து அந்த மோகினி மேலே வந்து ஆசை கொண்டு 2 பேர்த்துக்கும் அங்கே வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் யார் அப்படின்னா ஐயப்பர். அந்த ஹரிக்கும் அரனுக்கும் பிறந்ததுனால தான் ஐயப்பருக்கு இப்போவுமே ஹரிஹரசுதன் சொல்லி ஒரு பேர் வருது. அந்த ஐயப்பர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தை வடிவாக்கி சபரிமலைங்கிற கூடிய கானகத்தில் போட்டு பந்தள ராஜா அவரால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்படணும்னு சொல்லி ஒரு சாபமிட்டு அந்த பந்தள ராஜாவால் தத்தெடுக்கப்பட்டு இப்போ வரைக்கும் ஐயப்பர் வந்து சபரிமலையில் பிரம்மச்சாரியாக இருக்கிறாரு. இது வந்து ஐயன் சாஸ்தா பிறந்த வரலாறு. ஐயன் வந்து சபரிமலையில் ஆலயம் கட்டி அமர்ந்த வரலாறு பற்றி நாம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இனி வருங்காலங்களில் நம்ம நிறைய சாமியோட வரலாறுகள் பற்றி பார்க்கலாம். நன்றி.